கனமழையோட தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் வசமா சிக்கி இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த ஏப்ரல் முதல் வாரங்கள் முழுவதுமாகவே கனமழை இருக்கும் என்று ஏற்கனவே முன்னறிவிக்கப்பட்ட நிலையில தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இரவு நேரங்கள், நள்ளிரவு, அதிகாலை நேரங்கள் மற்றும் பகல் நேரங்களுக்கு பிறகு நிறைய மாவட்டத்துல மழை பொழிவு நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கு எங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு அதிகமா பார்க்க போறோம், எங்கெல்லாம் மிதமான மழை மட்டும் இருக்கு அப்படிங்கிற தகவலை முழுமையா கேட்டு தெரிஞ்சுட்டு போங்க. யார் யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா அந்த ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த தேதிகள் நம்ம பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் முதல் வாரங்கள்ல ஒரு பக்கம் மழை இருக்கும், அதே மாதிரி இரண்டாவது வாரத்திலும் மழை தொடர்ந்து நீடிக்க போதுங்க. ஏப்ரல் முதல் வாரங்கள் ஐந்தாம் தேதி வரைக்கும் மட்டும் மழை கிடையாது. அதுக்கப்புறம் வரக்கூடிய எட்டு, ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஏப்ரல் பதிமூணு, பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் சில மாவட்டத்துல பதிவாக போகுது. இதை பத்தின முழுமையான தகவல் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் மே மாதத்துல தென்மேற்கு பருவமழைன்னு ஒண்ணு தொடங்க போகுது. அந்த பருவமழை தொடங்கிருச்சு அப்படின்னா இன்னும் நிறைய மாவட்டத்துல மழை இன்னும் அதிகமாக கிடைக்கும். உள் மாவட்டங்கள்ல இந்த வாட்டி நம்ம தென்மேற்கு பருவமழை கூடுதல் மழை வாய்ப்புகள் நம்ம சொல்லியிருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சியில அதிகப்படியான நிலச்சரிவுகள், அதுக்கப்புறம் வெள்ளப்பெருக்கு நிறைய தென்மேற்கு பருவமழையில பார்க்க போறோம். அதனால தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளுமே நமக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கும். அதே போல ஏப்ரல் கடைசி ரெண்டு வாரங்கள், இந்த மாதத்தினுடைய கடைசி ரெண்டு வாரங்கள் வெயிலுடைய தாக்கம் மிக கொடூரமாக இருக்கும். இந்த முதல் இரண்டு வாரங்கள் தான் மழை பொழிவுலாம், அதுக்கப்புறம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்ன ப்ரோ அப்ப இந்த இந்த வருஷம் சம்மரே கிடையாதா, கோடை வெயிலே இந்த வாட்டி கிடையாதா இந்த வருஷம் அப்படின்னு. யாருங்க சொன்னது கோடை வெயில் கிடையாதுன்னு? இந்த மழை முடியட்டும், அதுக்கப்புறம் பாருங்க வெயில் எந்த அளவுக்கு கொளுத்தி எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏற்கனவே வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நேரடியாக தமிழகத்துல வந்து கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அது தமிழகத்தை விட்டு விலகும் போது நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா உயரக்கூடும். அதெல்லாம் ஏப்ரல் மூன்றாவது நான்காவது வாரத்துல மிக கடுமையான வெயிலுடைய தாக்கமும் ஒரு பக்கம் நமக்கு காத்திருக்கிறது. தற்போதைக்கு நமக்கு நல்ல வானிலையில அருமையான ஒரு சூழ்நிலை. இந்த இன்னும் ஒரு இரண்டு வாரத்துக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை சீராக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு வெப்பநிலை மிக கடுமையாக அதிகரிக்கக்கூடும். தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் விட்டு விட்டு இன்றைக்கும் பரவலாக மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகக்கூடும். எதிர்பாருங்க நீங்க. குறிப்பா தென் மாவட்டங்களாகட்டும், மேற்கு தொடர்ச்சியாகட்டும், வட தமிழகமாகட்டும், எல்லா இடங்களுக்குமே பரவலாக விட்டு விட்டு அவ்வப்போது மழை வாய்ப்புகள் இருக்கும். இதுல குறிப்பா ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, இது வரைக்கும் சரிவர மழை இல்லாத இடங்களுக்கும் கனமழை அடுத்து வரக்கூடிய நேரங்களிலும் நாட்களிலும் பதிவாகும். எங்க ஊர்ல இன்னும் மழையே ஸ்டார்ட் ஆகலைங்க, ஒரு சொட்டு மழை கூட எங்க ஊர்ல வரவே இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகள் அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்குள்ளாக பரவலாக மிதமான மழையும் சில இடத்துல கனமழையுமாக பதிவாகிறோம். ஏன்னா ஏப்ரல் பத்து வரைக்கும் மழை இருக்குங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா காத்திருங்க. ஏன்னா படிப்படியாக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிட்டே தான் வருது. அதாவது இப்போ வந்து ஒரே நேரத்துல சென்னை முதல் குமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் மழை வர்றது கிடையாது. ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு பகுதிகளாக நமக்கு மழை வந்து பதிவாயிட்டு இருக்கு.
உதாரணமாக நேற்றைய தினங்கள்ல பார்த்திருப்பீங்க, கடலூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர்னு நிறைய பகுதிகள் வட தமிழ்நாட்டிலே நிறைய பகுதிகளில் வந்து மழை வந்து பதிவாச்சு. சேலம் போன்ற மாவட்டங்கள், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுன்னு சொல்லி இன்னும் நிறைய பகுதிகள் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். அதனால மழை எங்க சரிவர மழை இல்லாம இருக்கோ அந்த பகுதிகளில் கண்டிப்பா நம்ம கனமழையானது எதிர்பார்க்க முடியும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், தென் மாவட்டத்துல மழை குறையலைங்க. நிறைய பேர் வந்து தென் மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க, மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிறவங்க எங்க ஊர்ல மழையே சரியா வரல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இனிமேதான் உங்க மழையே காத்திருக்கிறது. மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்கள், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களுக்குமே விட்டு விட்டு பரவலாக மிதமான மழையும் சில இடத்துல கனமழையும் கொட்டி தீர்க்கும். தென் மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சியிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் இருக்கக்கூடிய மலை பகுதிகளில் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். மற்ற இடங்கள்ல மிதமானதுல இருந்து கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. உதாரணமாக கோத்தகிரி, குன்னூர் போன்ற பகுதிகளில் மிதமான மழையும், நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்துல வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல கனமழையும் மற்ற இடங்கள்ல மிதமான மழையுமாக இருக்கும். தேனி மாவட்டங்கள் பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை இருக்கும். அதைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டங்கள் ஆயக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குற்றாலம், செங்கோட்டை, கடையநல்லூர், புளியங்குடி நிறைய இடங்களில் தென்காசி மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. அதே போல கன்னியாகுமரி மாவட்டங்கள் புத்தனடை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் இன்னும் நிறைய பகுதிகளில் பரவலாக கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும். ஆகவே தொடர்ந்து ஒரு அருமையான வானிலை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் ஐந்து நாட்களுக்கு தொடர்ந்து நீங்க பார்க்க முடியும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் சொன்னது போல அந்த சேலம் மாவட்டங்கள், உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடிலும் மழை வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க வந்து ஒரு கட்டத்துல நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருந்ததை பார்த்தோம். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சரி, ஏற்கனவே மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகாம கிடையாது. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல மழை பகுதியாக நிறைய இடங்கள்ல பதிவாகியிருக்கு. இன்னும் சற்று மழை வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கக்கூடும். அதாவது அடுத்து வரும் நாட்களிலும் விட்டு விட்டு ஒரு அரை மணி நேரமோ அல்லது ஒரு மணி நேரம் வரைக்குமோ இந்த மழை பொழிவுகள் தொடர்ச்சியாக மாலை அல்லது இரவு நேரத்துல சேலம் போன்ற மாவட்டங்கள் உள் மாவட்டத்திலும் உண்டு. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்குமானா அதுதாங்க கிடையாது. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில பெரிதளவுல மழை கிடையாது. ஓரளவுக்கு லேசானது முதல் மிதமான மழை பகுதியாக பதிவாகும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நாள் நம்ம டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோங்க. ஏன்னா தமிழ்நாட்டிலே இங்கதான் கொஞ்சம் மழை குறைவாக இருக்கு. இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை பக்கம் கொஞ்சம் மழை குறைவா இருக்கு. சில இடத்துல மழை பெய்தாலும் சில இடத்துல மழை வராமலேயே இருக்கு இந்த மாவட்டத்துல. கண்டிப்பா உங்களுக்கு நம்ம தொடர்ந்து ஒரு மாவட்டம் முழுவதும் எந்த தேதிகள்ல மழை வரும்ங்கிறத உங்களுக்கு நம்ம சொல்றோம்.
அதுக்கப்புறமா டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை இங்க முழுவதுமாகவே விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழையும் சில இடத்துல கனமழையுமாக டெல்டா மாவட்டத்துல தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. அதே போல வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மிதமான மழை வாய்ப்புகள், லேசான மழை மற்றும் மிதமான மழை தொடர்ந்து பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பெரும்பாலும் மிதமான மழையே இன்றைக்கும் நாளைக்கும் ஆங்காங்கே பதிவாகக்கூடும். ஏப்ரல் பத்து வரைக்கும் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. சில நாட்கள் நமக்கு மழை பெய்யாமல் இருந்தாலும் சில நாட்கள்ல விட்டு விட்டு பரவலாக கனமழைங்கிறது அதிகரிக்கும். ஆஹ் தொடர்ந்து வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் ஆஹ் பதிமூணு பதினாலுல இருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமா அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஆஹ் மே மாதங்கள்ல வெயிலின் தாக்கம் மிக கொடூரமாக இருக்கும். ஆஹ் ஏற்கனவே நம்ம சொன்னது போல இந்த வருஷம் ஆஹ் நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தமிழ்நாட்டுல பதிவாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. வெப்பநிலை மிக கொடுமையானதாக இந்த வருஷம் இருக்க போகுது. இந்த எல்லாம் மழை எல்லாமே வந்து இப்போதைக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் நமக்கு நாட்கள் போக போக வெயிலுடைய தாக்கம் மிக கொடூரமாக பதிவாகும். எந்த அளவுக்கு இப்போ மழை பெய்தோ அதே மாதிரி இரண்டு ம- இரண்டு மடங்கு வெப்பநிலையும் ரொம்ப தீவிரமா இருக்கும். ஆனா கவலைப்படாதீங்க, அடிக்கடி இது போல வெப்பசலன இடிமழையும் மாலை மற்றும் இரவு நேரத்துல வருகிறதுனால சுலபமாக கோடை காலத்தை நம்ம சமாளிக்க முடியும். ஆஹ் தொடர்ந்து நமக்கு தண்ணீர் பற்றாக்குறை அப்படின்னு தமிழ்நாட்டுல எங்கேயுமே கிடையாது. போதுமான அளவுக்கு நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் கடந்த வருஷமே பதிவாயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே எல்லா மாவட்டங்களிலும் போதுமான அளவுக்கு நமக்கு மழை பதிவாகி இருக்கிறது. அதனால தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. சென்னை உட்பட பல்வேறு இடங்களில் ஏரிகள் முழுவதும் பெரும்பாலான ஏரிகள் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக இந்த மழையினுடைய தீவிரம் இந்த ஏப்ரல் பதிமூணு பதினாலு வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மழை பொழிவு எப்போங்கிற தேதிகள் இன்னும் சீக்கிரத்துல நம்ம சொல்றோம். தொடர்ந்து அது வரைக்கும் கொஞ்சம் உஷாரா இருங்க. மாலை மற்றும் இரவு நேரத்தில் பரவலாக மழை பொழிவுகள் இனி வரும் நாட்களிலும் தீவிரமடையும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து சேல் ஆயிட்டு இருக்கு. ஸோ மறக்காம அந்த ப்ராடக்ட் எல்லாமே நீங்க வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு.